வசனம் சொல்லுது மத்தேயு பன்னிரெண்டு பதினெட்டில், இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்மாவுக்கு பிரியமாக இருக்கிற என்னுடைய நேசன். உங்களை பார்த்தா சொல்கிறாரு, என் ஆவியை அவர்கள் மேல் அமர பண்ணுவேன். அவருடைய ஆவியை உங்கள் மேலே வைப்பாராம். அவர் புற ஜாதியாருக்கு நியாயத்தை அறிவிப்பார்கள். அதாவது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய வசனம் இந்த நாட்களில் சொல்லுகிற காரியம். அவங்க வந்து எப்படி இருப்பாங்களா? அடுத்த வசனம் சொல்லப்படுகிறது, வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள், கூக்குரலிட மாட்டார்கள். அதாவது வாக்குவாதம்னா சண்டைக்கு சண்டை செய்யறதுக்கு நம்ம வாக்குவாதம் செய்ய தெரியுமா? அதே மாதிரி காரியங்கள் செய்ய மாட்டாங்களா? கூக்குரலிட மாட்டாங்க. அதாவது எந்த ஒரு கஷ்டம் வந்தாலுமே எனக்கு மட்டும் தான் இப்படி நடந்துட்டு இருக்கப்பா, இவ்வளோ கஷ்டம் நடந்துட்டு இருக்குது, இப்படிப்பட்ட காரியமாக இப்படி நடந்துட்டு இருக்குது, ஒரே கஷ்டத்தின் மத்தியில் தான் என்னுடைய வாழ்க்கை நடைமுறைகள் இருந்துட்டு இருக்குது, இப்படி கூக்குரலிட்டு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி செய்ய மாட்டாங்களாம். அவளுடைய சத்தத்தை ஒருவனும் வீதியில் கேட்பதும் இல்லை. அதாவது வீதியில் சண்டை போடுவாங்க தெரியுமா, மாற மாற வாக்குவாதம் செய்து, அதே மாதிரியான காரியத்தை அவங்க செய்ய மாட்டாங்களாம். யார் செய்ய மாட்டாங்களா? கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மகன், ஆத்மாவுக்கு பிரியமாக இருக்கிற தாசன். இப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கும் பட்சத்தில் நம்மகிட்ட இருக்கிற குவாலிட்டி என்னதுன்னா, வீதிகளில் சண்டை போடக்கூடாது, வாக்குவாதம் செய்யக்கூடாது, கூக்குரலிடக்கூடாது. அதாவது பிரச்சனையை சொல்லி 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 பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கர்த்தரை நோக்கி பார்க்கணும். அதே நேரத்தில் அவங்க மாத்திரம் ஆசீர்வாதமாக இருக்க மாட்டாங்க, புற ஜாதியாருக்கும் அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கும் வண்ணமாக தான் கர்த்தர் நடத்துவாராம். அதனால கர்த்தருக்குள்ளாக அவர் தருகிற குவாலிட்டியை உணர்ந்து அதன் பிரகாரமாக வாழ்ந்து நமக்கு மாத்திரமல்லாமல் பிறருக்கும் பயனுள்ள பாத்திரமாக இந்த நாட்களில் வாழலாம். ஆமென்.